Super star Rajinikanth நடிப்பில் Jailer 2 படப்பிடிப்பு படு விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. முந்தைய படமான அதாவது ஜெயிலர் முதலாம் பாகத்தில் நடித்த அத்தனை கலைஞர்களுமே இந்த படத்துடைய இரண்டாம் பாகத்தில் இருக்காங்க. வில்லன் விநாயகன் அவர்களுமே இருக்கார் அப்படின்ற தகவலை சமீபத்திய பேட்டி ஒன்றில் அவர் தெரிவித்திருந்தாரு. அது எப்படி முதல் பாகத்துடைய இறுதியில அவர் இறப்பது போல காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும், அது எப்படி இரண்டாவது பாகத்துல அவர் வர முடியும் அப்படின்னு ரசிகர்களையுமே யோசிக்க வச்சது. இது ஒரு பக்கம் இருக்க, இரண்டாம் பாகத்துல பாத்தீங்கன்னா மோகன்லால், சிவராஜ்குமார், ஜாக்கி ஷெரூப் இவங்களை தாண்டி ஒரு மிகப்பெரிய பிரபலம் ஒருவர் இந்த படத்துல இணைந்துள்ளதாக சொல்லப்பட்டது. இறுதியில் பாத்தீங்கன்னா அவர் வேற யாருமே இல்லை, நம்ம சூப்பர் ஸ்டாருடைய நெருங்கிய நண்பரான ஷாருக் கான் அவர்கள் தான் அப்படின்றது உறுதி செய்யப்பட்டது. இதனடுத்து தற்போது Jailer 2 படப்பிடிப்புல இருக்கும் பொழுது நடிகர் மோகன்லால் அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகிருக்கு அப்படின்ற தகவல் வைரலா போயிட்டு இருக்கு. ஸோ கேரள ரசிகர்கள் பல பேருமே மோகன்லால் அவர்கள் சீக்கிரமே உடல்நலம் தேடி மீண்டும் படப்பிடிப்புல கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு பல வாசகங்களை போட்டு சோசியல் மீடியாக்கள்ல பதிவு பண்ணிட்டும் இருக்காங்க. பலருமே இவருக்காக பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில பாத்தீங்கன்னா மோகன்லால் அவர்களை நேர்ல சந்தித்து ஆறுதல் சொல்லியிருக்காராம் சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள். இதுக்கு முன்னாடி ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக நடிகர் மம்முட்டி அவர்களுக்கு கூட இதே போல உடல்நிலை சரியில்லாமல் போனது அப்படின்றதுமே குறிப்பிடத்தக்கது. இது போன்ற செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.